எங்களையும் சீமான் கட்சியில் சேர்த்துக்கோங்க என ஓடி வந்த பள்ளி மாணவர்கள்ங்கிற தலைப்பில் தான் நம்ம இன்றைக்கி இந்த காணொலியை காண இருக்கோம். கிட்டத்தட்ட நூற்றி முப்பத்தி ஆறு பேருக்கு மேலே பள்ளி மாணவர்கள்லேருந்து வீட்டு வேலை செய்யக்கூடியவங்களிருந்து அத்தனை பேரும் அண்ணன் சீமான் அவர்களின் அரசியல் புரிந்து நாம் தமிழர் கட்சியில் உறுப்பினராக இணைவதற்காக வந்திருக்காங்க. இது எங்கே நடந்தது அப்படிங்கிறது தான் நம்ம இந்த காணொலி வாயிலாக தெரிஞ்சுக்க போகிறோம். இரண்டாயிரத்தி ஒன்பதற்கு பிறகு இந்த தமிழ்நாட்டில் திராவிடத்திற்கு உண்மையான ஒரு எதிரி வெகுண்டெழுந்திருந்தாங்க. அதுதான் தமிழ் தேசியம். அப்போ காலகட்டத்தில் அழுத்தமாக அந்த விஷயம் வெளியில் தெரியாத மாதிரி இருந்தாலும் கூட இப்போ இருக்க சோஷியல் மீடியாவில் உண்மையாகவே திராவிடத்தை எதிர்க்கக்கூடிய ஒரு கட்சியாக எது இருக்குன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சி, சீமான், சீமான் தம்பிகள் மட்டும்தான் இருக்காங்க. மற்றவர்கள் எல்லாம் ஏதோ ஒரு வகையில் அவங்களோட கூட்டணிக்கு போகணும் அப்படின்றதால பயந்து பயந்து எதிர்த்து பேசுவதற்கு கூட யோசிப்பாங்க. அந்த மாதிரி எல்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்கும்போது அனைத்து கட்சிகள் மேலும் இருக்கக்கூடிய பிரச்சனைகளையும் தவறுகளையும் ஒருத்தவர் மேடைக்கு மேடை தொண்டை கிழிய கத்தி ரத்தம் வரும் அளவுக்கு பேசியிருக்காருன்னா அது அண்ணன் சீமான் அவர்கள் மட்டும்தான். அவர்களுடைய பேச்சின் காரணமாக தான் வலைதளம் முழுவதும் அண்ணன் சீமான் அவருக்கு ஆதரவாக இளைஞர்கள் வந்து படை திரண்டிருந்தாங்க. ஏன் நம்ம ஒரு சேனல் ஆரம்பித்து அவருக்கு ஏதாவது ஒரு உதவி செய்யணும், நம்மளுடைய காணொலிகள் பலருக்கும் சென்றடைவதன் மூலயமாக அவர்களுக்கு ஒரு சிந்தனை பிறக்கும், அப்போ தமிழ் தேசியம் இன்னும் வளருங்கிற ஒரு எண்ணம் நமக்குள்ளே தோன்றது காரணமும் அண்ணன் சீமான் அவர்களுடைய பேச்சு தான் அப்படிங்கிறத இந்த இடத்துல நான் பதிவு பண்ணிக்கிறேன். நேற்றைய தினம் மதுரை மாவட்டம் உசிலம்பட்டி நகர் கவுண்டம்பட்டி சாலையில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு உறுப்பினர் சேர்க்கை முகாம் நடத்துகிறாங்க. அதில் தொடர்ச்சியாக பள்ளி மாணவர்கள் வந்து இணைந்து கொண்டே இருக்கிறாங்க. எல்லாரும் எங்களை சீமான் கட்சியில் சேர்த்துக்கங்க அப்படின்னு சொல்லி பேசுகிற அளவுக்கு அண்ணன் சீமான் அவர்கள் ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை இங்கே செஞ்சிருக்காருங்கிறத நம்ம பதிவு செய்தே ஆகணும். அண்ணன் சீமான் அவர்களை மட்டுமே நம்பி இந்த கட்சியில் இணையிறாங்க. பிற்காலத்தில் அவர்களுக்கு நாம் தமிழர் கட்சியில் நாம் இணைந்திருக்கோங்கிறது ரொம்ப அழுத்தமாக புரிஞ்சு இங்கு நம்ம சீமான் அப்படிங்கிற பெயர் வந்து இணைத்தாலும் கூட நாம் இனி செய்ய போகிறது எல்லாம் தமிழ் தேசியம், தமிழ் தேசியத்திற்கான கொள்கை, அதை கொண்டு செல்லணும், அதுதான் தமிழர்களுக்கான விடிவு அப்படிங்கிறது, அதாவது உண்மையான விடிவுங்கிறத அவர்கள் நம்பி இறங்கி வேலை செய்ய ஆரம்பிக்கிறாங்க. அதனால் தொடர்ச்சியாக இந்த மாதிரியான ஒரு உறுப்பினர் சேர்க்கை முகாம் உங்களால் முடிந்த அளவுக்கு பல இடங்களில் போடுங்க. அங்கே வந்து பேசக்கூடிய அந்த நபர்கள் பேசுவது மிக முக்கியமான ஒரு விடயமாக பார்க்கப்படுகிறது. பொதுமக்கள் வந்து தன்னை இந்த கட்சியில் இணைத்து கொள்ளணும்னு நினைப்பதற்கு மிகப்பெரிய காரணங்கள் இருக்குது. அவர்கள் சொல்வதெல்லாம் கேட்கும்போது ஆச்சரியமாக இருக்கும். சீமான் அவர்கள் மேல் இருக்கக்கூடிய அந்த நியாயமான விடயங்கள் அண்ட் சீமான் அவர்களுடைய அறச்சீற்றத்தின் காரணமாகத்தான் இத்தனை பேரும் வந்து நான் உங்களோடு நிற்கிறேன் அப்படின்னு சொல்லி கை கொடுத்துட்ருக்காங்க. ஆனால் சீமான் அவர்கள் வரும் தேர்தலில் ஒரு மிகப்பெரிய வாக்குகளை வாங்கப் போகிறார் அப்படிங்கிறத இதன் மூலியமாகவே நமக்கு தெரிய வருது. மேலும் இந்த மாதிரியான நிகழ்வுகள் குறித்து உங்களது பார்வை என்ன? ஒரே நாளில் இத்தனை பேர் நாம் தமிழர் கட்சியில் வந்து ஒரு குறிப்பிட்ட இடத்துல இணைஞ்சிருக்காங்கிறத நீங்கள் எப்படி பார்க்குறீங்கிறத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் சொல்லிடுங்க.